என் பேர் ஷிவாத்மிகா ராஜசேகர். நான் இதுக்கு முன்னாடி நித்தம் ஒரு வானம் படத்தில் நடிச்சிருக்கேன். இப்போ <laughs> சாரி, இப்போ பாம்பில் நடிக்கிறேன். I'm horrible at speeches, so ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன். Thank you Vishal sir இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு, and GEMBRIO PICTURES ma'am and sir, thank you so much. Arjun, <laughs> it has been a pleasure working with you. நீங்கள் ஒஃபிஷியலி என்னோட favourite co actor, so thank you so much for being such a sweetheart. எங்கள் டீமுக்கு, எங்கள் காஸ்ட் பூரா, எங்கள் டார்லிங்ஸ்க்கு, I love you guys. You guys are like family. Bomb ரொம்ப ஒரு என்டர்டெய்னிங்கான, எமோஷனலான, ஜாலியான, ட்ரமாட்டிக்கான படம். So please come and watch it whenever it's out. உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். And Imman sir, it is an honour, forever your fan, and பயங்கரமான ஒரு ஆல்பம் கொடுத்துருக்காரு இந்த படத்துக்கு. I hope you all like it. I hope I didn't miss anyone. Thank you so much. Bye.
ஸோ வந்திருக்க எல்லாருக்குமே முதல்ல வணக்கம். நான் முன்னாடியே வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிட்டேன், வந்து 2 சாங்கும் பாடிட்டேன். ஸோ இப்போ முன்னே நிறைய பேர் வந்திருக்காங்க. மெயினாக அர்ஜுன் தாஸ் அண்ணன், அப்புறம் டேரக்டர் விஷால் வெங்கட் அண்ணன், அப்புறம் ஹீரோயினி அக்கா, என்னோடய ஃபேவரட் மியூசிக் டைரக்டர் டி இமான் அண்ணன். ஸோ என்ன பேசுகிறதுன்னு தெரியல, கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது. TSK அண்ணன் தான் நிறைய பேசிட்டாரு. ஸோ நம்ம என்ன பேசுகிறது ஒன்றுமே தெரியல. ஸோ ஃபஸ்ட்டு thanks சொல்கிறது வந்து விஷால் வெங்கட் அண்ணனுக்கு தான். ஸோ இந்த படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் அர்ஜுன் தாஸ் அண்ணன். ஸோ நாங்கள் ஏற்கனவே வந்து மாஸ்டர் படத்தில் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அவரும் நானும் பண்ண ஒரு சீன் தான் நான் என்னை இங்கே நிற்க வச்சிருக்குன்னே சொல்ல முடியும். ஸோ உண்டியல் அப்படின்னு சொல்கிறது வந்து நான் அந்த டைமில் ஒரு என்ட்ரி தந்தது இன்னும் கூட நிறைய பேர் வந்து எடிட் பண்ணி போட்டுட்ருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மறுபடியும் அண்ணன் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணதில். ஸோ thanks. அதுக்கப்புறம் டீம், எங்களுடைய டீம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இதுக்கு மேலே என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. Thank you, bye.
So ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுவும் இந்த வைப் இருக்குது பாருங்க, நம்ம எஸ்ஆர்எம் கொடுக்குற வைப்பு வேற லெவலுங்க. நீங்கள் தளபதி ஸ்டைலில் சொல்லணும், நீங்கள் வேற லெவல், வேற லெவல், வேற லெவல் நண்பா. ஸோ நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், சாரி. ஏன்னா நான் வேற ஒரு படத்துக்காக முடிச்சுட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன். ஸோ நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஃபஸ்ட்டு வந்து அங்கேருந்து நான் சொல்லிட்டு இருந்தேன், என்ன அதெல்லாம் என்ன நம்ம இங்கே பேசக்கூட போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். டப்புன்னு அடுத்த டக்குன்னு கூப்பிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த டீமில் நான் வந்ததே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஒரு 17 இயர்ஸ் இந்த டெலிவிஷன் இண்டஸ்ட்ரி நீங்கள் பார்த்துருப்பீங்க, விஜய் டிவிலேருந்து எவ்வளோ காம்படிஷன்ஸ் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. பட் ஒரு படமாக நம்பி ஒரு காமெடியனை ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ரோலாக பண்ண வைக்க முடியும்னு பிலீவ் பண்ணது வந்து விஷால் ப்ரோ தான். எங்கே இருக்காரு விஷால் ப்ரோ? விஷால் ப்ரோ தான். அவருக்கு பெரிய பெரிய நன்றிகள், thank you. And இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. Loving work with Arjun Das bro and Shivathmika ma'am and D Imman சாரோட பயங்கரமான ஃபேன் நான். பயங்கரனா வெறித்தனமான ஃபேன். அந்த பாட்டு லிஸ்ட்லாம் என் பொண்ணு பிறந்த போதெல்லாம் அந்த கண்ணானே கண்ணேவே எத்தனை தடவை கேட்டேன்னு எனக்கே தெரியல. Sir love you sir always. And மற்ற டீம் எல்லாருமே எங்களோட இருந்த எல்லாருக்குமே, ஏன்னா டைம் ரொம்ப கம்மியாக இருக்கனால நம்ம ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாதுல்ல. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்டு ரோலெக்ஸ் ஸ்டைலில் சொல்லணும்னா
சார், போஸ்டர் ரொம்ப அழகா இருக்கு சார். உண்மையிலே ரொம்ப பெருமையா இருக்கு. சிங்கம் வேட்டையாடும் போது காடே செழிப்பா இருக்கும். அதே சிங்கம் பட்டினியா கிடக்கும் போது காடும் பட்டினியா தான் கிடக்கணும். இது பாம், விஷால் வெங்கட்டோட பாம். இது சும்மா தெறிக்க போகுதுன்றது எல்லாருக்கும் தெரியும். ரப்ப.
Love you all. Thank you, thank you. மற்றதை நாம் அப்பொழுது அப்புறமாக பேசிக்கொள்ளலாம். நன்றி, நன்றி. ஐயா, ஆ தலையா ஐயா, ஏதாவது நான் ஏதாவது தவறாக எதுவும் இல்லை இல்லை, வின்னோஸ் காமெடி தானே? ஓகே. தளபதியா தலையா? ஓகே. இதை நான் கொஞ்சம் முன்னாடியே வந்து சபரிஸ்லாம் டான்ஸ் ஆடும் போது கூப்பிட்டுருந்தீங்கன்னா பண்ணியிருப்பேன். நான் கொஞ்சம் லேட்டில், சாரி. ஓகே, தலை பண்ணிடுவோம்.
தம்பி மயில் வாங்கணும், வெளிக்கிட்ட இழுத்து மூடுப்பா. வெளிக்கிட்டு 1 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு, அதனால உள்கேட்டை மூடு. அடிக்கிற அடியில தார தப்பட்டை எல்லாம் கிழிஞ்சு தொங்க போகுது. என்ன பங்காளிகளா, சும்மா பாம்புக்கு கைத்தட்டல தெறிக்க விடலாமா?
விஜய் வரிசையா போண்டா, உன்னை வீட்டில் கூட வந்து பண்றேன்டா. விஜய் சேதுபதி சாரா? ஓகே
சார், வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சுமாராக போயிடுங்க சார். சார், அப்படி ரொம்ப ரொம்ப சுமாராக போயிட்டு இந்த வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப அழகாக மாற்றினதுக்காக நம்ம GEMBRIO PICTURES, நம்ம Vishal Venkat, I love you sir. ஏன்னா வானம் பிடிக்கும், பூமியும் பிடிக்கும், உப்பும் பிடிக்கும், சக்கரையும் பிடிக்கும், இளையராஜா பிடிக்கும், ஏஆர் ரஹ்மான் பிடிக்கும், ரஜினி சார் பிடிக்கும், கமல் சார் பிடிக்கும், எனக்கு அர்ஜுன் தாஸ் சாரும் பிடிக்கும், எனக்கு காளி வெங்கடனும் பிடிக்கும், எனக்கு எந்த சைடில் உட்காந்த பசங்களும் பிடிக்கும், அந்த சைடில் உட்காந்த பொண்ணுங்களும் பிடிக்கும். ஒட்டு மொத்தமாக கை தட்டலைன்னா பைத்தியம் பிடிக்கும், கை தட்டினா உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். I love you. படம் நல்லா வந்திருக்கு தலைவா, ஹாப்பியாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. நீங்கள் நல்லா கொடுத்த சப்போர்ட் இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Love you. Kumudha happy நச்சி.
ஃபைனலாக ஒன்றே ஒன்று, இப்போ ரீசெண்டாக தான் நம்ம கேப்டன் சாரோட பர்த்டே போச்சு. ஸோ கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிவிட்டு, அது கிடையாது. தளபதி இப்போ தானடா பேசினேன் தம்பி. சிம்பு சாரா, நீ மற்றவங்களாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறியா நீ? சரி ஓகே, கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிடலாம். இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு அருமையான ஒரு படக்குழு. இன்னைக்கு இந்த பாம், நான் எவ்வளவோ பாம் வந்து இந்த பாகிஸ்தான் பார்டரில் தீவிரவாதிகள் தவறு பண்ணும் போதெல்லாம் நான் வந்து இது பண்ணியிருக்கேன். நான் இன்னைக்கு இந்த பாம், விஷால் வெங்கட்டோட பாம் வந்து இன்னைக்கு அவர் படித்த கல்லூரியில் அவரே வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காருன்னா சாதாரணமான விஷயம் இல்லை. இன்னைக்கு பயங்கரமாக அவர் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நீங்கள் சொல்லணும். ஏன்னா நீங்கள் இன்னைக்கு இந்த குருவெல்லாம் பிடிக்க முடியாது, எல்லாம் பிஸியான மக்கள் இன்னைக்கு இந்த நடிகர்கள் எல்லாம். அதுவும் இன்னைக்கு இந்த அர்ஜுன் தாஸ் எல்லாம் வந்து நீங்கள் உள்ளர வந்து ரோலக்ஸ் அப்படின்னு சொன்னாருன்னா தேட்டரே, அதுவும் இங்கே ஒட்டுமொத்த பொண்ணுங்களும் அவங்களுக்கு ஃபேன்ஸாக இருக்கீங்களே. அதனால் நீங்கள் எல்லாம் ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் படத்தை நீங்கள் ஆதரிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன மிஸ் பண்ணுவீங்க, கரெக்டா? ஆனால் மிஸ் பண்ணாதீங்க. ஒருவேளை நீங்கள் என்ன மிஸ் பண்ணீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு 4 பேர் சாப்பாடு வாங்கித்தாங்க, அந்த தர்மத்தில் அந்த கேப்டன் இருப்பான்.
ஒரு 2 பசங்களை படிக்க வைங்க, அந்த கல்வியில இந்த கேப்டன் இருப்பான். ஜாதி மதம் பார்க்காம எல்லாரும் ஒற்றுமையா இந்தியன்னு ஒற்றுமையா இருங்க. அந்த ஒற்றுமையில நான் இருப்பேன்னு சொல்லிட்டு தமிழன்னு சொல்லடா, தலை நிமிர்ந்து இல்லடா, கை தட்டினா சந்தோஷம். வரட்டுமா? Thank you. தளபதி இப்பதான் பேசு. ஓகே தளபதி வந்திருக்கிற இடம் எஸ்ஆர்எம் ஈஸ்வரிங்கண்ணா இல்லைங்களாண்ணா? ராமாபுரமாங்கண்ணா. அண்ணா சாரிங்கண்ணா, சாரிங்கண்ணா, கொஞ்சம் லைட்டாக விஸ்காம் ஸ்டூடெண்டாங்கண்ணா. சரி, ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு 10 மாசம், ஒரு பட்டதாரி உருவாகிறதுக்கு 3-4 வருஷம். ஆனா இந்த மாதிரி ஒரு டைரக்டர் கிடைக்கிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுதுங்கண்ணா. உசு பேத்துற வேண்ட உமனும் கடுப்பேத்துற வேண்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கும். என்னங்கண்ணா கபடி இல்லம்மா? இல்லை இல்லை, நம்மள்ட்ட தான் கேட்குறேன், உங்கள்கிட்ட தான். ஆமா, மாஸ்டர் படத்துல கபடி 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 கபடி. நம்ம பூவையார் கூட இங்கே தான் இருக்காரு. என்னங்கண்ணா காப்பை போட்டு வந்துடுறாங்களாண்ணா? ஓகேங்கண்ணா, ஒட்டு மொத்தமாக கை தட்டலுங்க. வெயிட்டிங்கண்ணா, வாழ்த்துக்கங்கண்ணா, நன்றிங்கண்ணா. Thank you thank you. Arjun Das sir வாய்ஸா? ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே அர்ஜுன் தாஸ். அதனால அவர் வாய்ஸ் இங்கே பாருங்க. என் ஃப்ரெண்டு அசார் கண்டிப்பாக நல்லா பண்ணுவான். நான் சும்மா அந்த ரோலக்ஸ் அதை மட்டும் ஏமாத்திட்டேன், வேற ஒன்றும் இல்லை. இந்த போட்டோல 5 போலீஸ்காரோட பேர் இருக்கு. இதை கொண்டு வரவனுக்கு லைஃப் டைம் செட்டில் மாட்டான். Thank you thank you, love you all. இந்த மெமிக்ரி எல்லாம் விட்டுட்டு ஒரு நடிகர் ஆகணும் அப்படின்றது தான் என்னோட கனவு. ஸோ இல்லை இல்லை, இது என்னோட விசிட்டிங் கார்டு தான். நான் வந்து சினிமாவில் ஒன்றுமே ஒரு திருச்சியிலேருந்து ஒரு கிராமத்துலேருந்து கிளம்பி ஒன்றும் ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் எனக்கு விசிட்டிங் கார்டு வந்து இந்த மிமிக்ரி தான். இதை வச்சு தான் நிறைய பேரை நான் இம்ப்ரெஸ் பண்ணி டெலிவிஷனில் நிறைய அவார்ட்ஸ் வாங்கி, அண்ட் விஷால் ப்ரோ வந்து சில நேரங்கள் சில மனிதர்கள் பண்ணும்போது ஒரு டெக்ஸ்ட் போட்டேன், ப்ரோ இந்த மாதிரி நான் பயங்கரமாக படம் இருந்தது. அவர் எனக்கு சொன்னார், ப்ரோ உங்களோட ஷோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாரு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் கட் பண்ணால் இந்த படத்துக்கு அவர் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு. இந்த படம் வரும்போது ஜஸ்டிஃபையிங்காக இருக்கும். ஓகே, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஎஸ்கேவை நான் நீங்கள் பார்க்குறதுக்கும் நான் பார்க்குறதுக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வைப்பை கொடுத்ததுக்கு. Love you all. So bomb வந்து உலகம் எங்கும் பயங்கரமாக தெரிச்சு வெடிச்சு சிறப்பாக இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இல்லை, நமக்கு தான் தெரியும் அது எந்த பாம்புன்னு. இல்லை, அது வரைக்கும் சும்மா சொல்லி வைப்போம், என்னன்னே தெரியாமல், ஏ பாம்பு, ஏ பாம்புடா பாம்புடா, ஏ பாம்புடா அப்படின்னு. ஓகே, ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். காளி வெங்கடனை தான் இங்கே மிஸ் பண்ணுறோம். ஸோ இருந்த ஒருவேளை அவர் வந்திருந்தாருன்னா, தலைவரே பயங்கரமாக இருக்கு தலைவரே, ஏ பாம் டைட்டில் பயங்கரமாக இருக்கு, நடுவில் ஒரு உட்கார வச்சிருந்தீங்க, ரொம்ப இருந்தது. ஏ தங்கப்பிள்ளை வந்துட்டியா? ஏரியாவில் புறா விட்டுருந்த பேசுகிறவன் விஷால் வெங்கட்டு எஸ்ஆர்எம் காலேஜுக்குள்ளே இன்னைக்கு உள்ளார பாம்பு எடுத்து வந்து விட்டுருக்கான்னா எவ்வளோ பெரிய ஆள். Okay, thank you, love you ஆளுங்க. Thank you, thank you so much.
ஆல்சோ எஸ்ஆர்எம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் விருஸ்தா என்டர்டெயின்மெண்ட் இதை அலோவ் பண்ணதுக்கும் எங்களை ஹோஸ்ட் பண்ணதுக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் thank you students. ஆக்சுவலாக இன்றைக்கி காலேஜ் லீவா? இன்றைக்கி காலேஜ் லீவ்னால எல்லாருமே இங்கே வந்திருக்கீங்க. So thank you so much. இதே கேம்பஸில் தான் ஒரு 4 வருஷம் குப்பை கொட்டினேன்னு சொல்லலாம். பட் ஆனால் நான் ஈஸ்வரி யூனிவர்சிட்டி கேம்பஸ் கிடையாது. So to come back to college, நம்ம படித்த இதே யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், இல்லாட்டி இதே கேம்பஸாக இருக்கட்டும், இதே ஆடிட்டோரியமில் இந்த மாதிரி ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே நானும் லாஸ்ட் ரோவில் உட்காந்து ஜாலியாக கலாய்ச்சிட்டு இருப்பேன். யாரா இவன் சாவடிக்கிறான்னு சொல்லி அப்படியும் பேசின காலங்கள்லேருந்து, கெட்ட வார்த்தை பயன்படுத்தினதுலேருந்து எல்லாமே இருக்கட்டும். பட் ஆனால் என்னோடய சினிமா பயணம் வந்து இந்த காலேஜ்லேருந்து தான் ஆரம்பிச்சது. I think I found myself and the interest to make film, interest to create and to write stories. It started right here in this campus. இந்த கேம்பஸ்லேருந்தும் இந்த இடத்துலேருந்து தான் என்னோடய ஆர்வம் ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நான் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் தான் உள்ளே வந்தேன் இந்த காலேஜுக்கு. ஸோ இப்படி இந்த காலேஜில் என்னோட ரெண்டாவது படம் வந்து அதோட முதல் first look and title reveal பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். பாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபிலிமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அது பின்னாடி ஒரு பெரிய ஃபன் எலிமெண்ட்ஸ் இருக்கும். படம் வந்து கொஞ்சம் ஜாலியான என்டர்டெய்னர் தான். பட் அதெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயங்கள் வந்து படத்தில் நாங்கள் அட்ரஸ் பண்ணியிருக்கோம். First of all I would like to thank my entire crew, Rajkumar டிஓபிலேருந்து, music director Imman சார்லேருந்து, editor Prasanna GK, choreographer Apsar, Mukesh master, stunt choreographer Manoj YD, sound designer, costume designers Priya and Priya, art director Manoj, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க எல்லாருமே. என்னோட க்ரூ டீம் தான் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய பக்கபலம். அதெல்லாம் தாண்டி எனக்கு ரொம்ப பர்சனலாக நிறையா இன்றைக்கி வரைக்கும் எனக்கு வந்து கூட நிற்கிற என்னோட brothers, which is my assistant directors, thank you so much boys. அவங்க தான் ரொம்ப முக்கியம் எனக்கு. அதே நேரத்தில் I would like to thank the entire cast, right from Arjun Das sir, Shivathmika ma'am and to the entire lot. Sorry, நான் எல்லாரையும் தனித்தனியாக சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. So yes, Bomb should be an interesting film. I hope you will all enjoy it and கூடிய சீக்கிரம் தேட்டர்ஸ்க்கு வரும்னு நினைக்கிறேன். So thank you for having me. I would not like to take more time. Viscom பற்றி ரெண்டு வார்த்தையா? நான் ஆக்சுவலாக விஸ்காம் பற்றி ரெண்டு வார்த்தை, எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி இருக்குது. நான் ஸ்கூல் முடிச்சுட்டு கிரிக்கெட்டராக இருந்தேன். நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, எந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எதுவுமே எழுதலை. அப்போது வந்து என்னோடய கிரிக்கெட் அகாடமியில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் வந்து அவன் வீட்டில் வந்து விஸ்காம் படிக்கிறேன்னு சொல்லி பெர்மிஷன் வாங்கி விஸ்காம் ஜாயின் பண்ண போகிறேன் வேற ஒரு காலேஜில் அப்படின்னு சொல்லியிருந்தான். அப்போ நான் எங்கள் அம்மா கிட்டே போனேன். அம்மா நானும் பேசாமல் விஸ்காம் படிச்சுட்டேம்மா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் ஒரு டிபார்ட்மெண்ட்டடான்னு கேட்டாங்க ஃபஸ்ட்டு.
இல்லை சொல்கிறேன், அதெல்லாம் ஒரு டிபார்ட்மெண்ட்டடா அப்படின்னு ஃபஸ்ட்டு கேட்டாங்க. பட் எங்கள் அம்மாவுக்கு இருக்கிறதுலே பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, நான் சினிமா வருவேன், படம் பண்ணுவேன், இதெல்லாம் சத்தியமாக அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. நான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி இருக்கு நான் சொல்லி காட்டுவேன். நான் விஸ்காம் படிச்சிருந்தா ஒருவேளை இன்னும் பெட்டராக என்னால் எக்யூப் ஆகிருக்க முடியும் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக போகும்போது. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் இன்ஜினியரிங் படிச்சுட்டு நானாக எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு நிறையா பேரோட இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கணும். But whereas visual communication very important course. எடிட்லேருந்து ஃபோட்டோஷாப்லேருந்து எல்லாமே தெரியும். இன்றைக்கி நிறைய விஷயம் எனக்கு தெரிலன்னா நான் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் தான் கற்றுப்பேன். ஏன்னா என் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் பாதி பேர் விஸ்காம் தான். ஸோ எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டிலேருந்து இருக்காங்க. Yogesh SRM university, Karthik SRM university. So எல்லாருமே விஸ்காம் டிபார்ட்மெண்ட்ஸ் தான். ஸோ அவங்களோட ஹெல்ப்பில் தான் நான் ரன் ஆகிறேன். இதுதான் விஸ்காமோட கதை. Anyway, so thank you so much to the entire students, to the staff and to SRM college and press media நண்பர்கள் எல்லாரும் வந்ததுக்கு இங்கே ரொம்ப நன்றி. And thanks to my entire cast and crew and most importantly, last but not the least, my producers. <laughs> நான் லாஸ்ட்டாக சொல்லணும்னு தான் நான் வச்சுருந்தேன். GEMBRIO PICTURES அவங்களோட முதல் படம். Thank you so much sir, thank you so much Sudha ma'am and Sukumar Balakrishnan sir. கண்டிப்பாக படம் நல்லா வரும், நம்புங்க. கண்டிப்பாக படம் பெரிய வெற்றி அடையும்னு நம்ம. Let's work as a team. Thank you. Take.
இங்கே இருக்கும் அனைத்து நாளைய இயக்குனர்களுக்கும், நாளைய சினிமாட்டோகிராஃபர்ஸ்க்கும், நாளைய நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் என்னுடைய முதல் வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா முக்கியமாக விஸ்காம் இந்த சப்ஜெக்ட் எடுத்து வரணும்னு இருக்கிறவங்க வந்து ரொம்ப பேஷனேட்டாக நம்ம நாளைய நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே கலைத்துறையில் தான் இருக்கணும், நம்மளுடைய எதிர்காலம் வந்து கலைத்துறையில் தான் இருக்கணுன்ற ஒரு கனவோடு வந்தவங்க தான் இருப்பீங்க நிச்சயமாக இந்த துறையில் தேர்ந்தெடுத்து வரவங்க. ஸோ உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இது உங்களுடைய ஃப்யூச்சரில் இப்போ 100 பேர் வந்து ஒரு விஸ்காமில் சேர்ந்து படிக்கிறாங்கன்னா 100 பேருமே இயக்குநர்கள் ஆகிடுவாங்களா, 100 பேருமே நடிகர்கள் ஆகிடுவாங்களா, நடிகைகள் ஆகிடுவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அது அப்படி கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை டெஸ்டினேஷன் வந்து வேறு வேறையாக இருக்கும். அண்ட் நீங்கள் என்னதாலும் நீங்கள் வந்து வேண்டி விருப்பப்பட்டு ஒரு விஷயம் நீங்கள் ஆசைப்பட்டு போனாலும் இந்த இறை சக்தியும் இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நன்கொடை அப்படின்னு ஒரு விஷயம் வந்து அது ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு விதமாக அது அமையும். பட் அதெல்லாம் தாண்டி yourself and the art you associate with, நீங்கள் சாலிட்யூடில் உங்களுடைய தனிமையில் it's just you and your piece of art. அதுவே உங்களுடைய லாங் ஜேர்னிக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும். அது மட்டும் என்னால் ஃபார் ஷுர் சொல்ல முடியும். எது வேணால் இருக்கலாம் வாழ்க்கையில், எது வேணால் இல்லாமல் போகலாம், ஆனால் அந்த பீஸ் ஆஃப் ஆர்ட் வந்து உங்கள் கூடயே எப்போவுமே ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த விதத்தில் இந்த விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப ரொம்ப லக்கி. ஸோ அதனால் you are the luckiest அப்படின்னு வந்து நினச்சிக்கங்க. ஸோ அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். And coming to this film Bomb, இந்த படம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்கிரிப்ட். விஷால் வெங்கட் வந்து வெரி ஃபர்ஸ்ட் டைம் இந்த படத்தோடைய கதை வந்து சொல்லும் போது வாவ் சூப்பராக இருக்குது, இது நம்ம கண்டிப்பாக பண்ணிடணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதுக்கு விஷாலுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் GEMBRIO PICTURES அவங்க ஃபஸ்ட்டு படம் அவங்க எடுக்கிறாங்க. எடுக்கும் போதே ஒரு கரெக்டான ஸ்கிரிப்ட் அண்ட் கரெக்டான டீமோடு அவங்க அசோசியேட் பண்ணியிருக்கிறது வந்து அதுவே ஒரு வின்னிங் ஸ்ட்ரீக் தான் சார். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார். உங்களுடைய இந்த ஜேர்னி ஃபஸ்ட் படத்தில் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா படம் பார்த்துட்டேன், அது கதையும் தெரியும். அண்ட் அதுக்கு அடுத்த இடத்துலையும் நீங்கள் வந்து கரெக்டான ஸ்கிரிப்டை தேர்ந்தெடுத்து எனக்கு போவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்குது sir. And Arjun Das brother, wonderful உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ். இந்த படம் மட்டும் இல்லை, பொதுவாக எல்லா படங்களும் உங்களுடைய நடிப்புக்கு நான் அடிமை. ஸோ அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் அவரும் ஆசைப்படுறது வந்து அவரை வந்து அங்கேயும் யாரையும் டைப் காஸ்ட் பண்ணாமல் விதவிதமான கதாபாத்திரத்தில் பார்க்கணும் அப்படின்ற ஆசை வந்து உங்களுடைய இன்டர்வியூஸ் பார்க்கும்போதும் I could spot that sir. So அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் விருப்பப்படுற மாதிரி, நீங்கள் ஆசைப்படுற மாதிரி இந்த பிரபஞ்சமும் இயற்கையும் உங்களுக்கு அனைத்தும் வழங்கட்டும் சார். நீங்கள் விருப்பப்படுற எல்லாமே உங்களுக்கு நடக்கட்டும். அண்ட் ஷிவாத்மிகா மேம், உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் அப்பாவுடைய லெகசி அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஜேர்னி. அது நீங்கள் அடுத்தடுத்த தலைமுறை உங்கள் அப்பாவுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் பெருமையை சேர்க்கக்கூடிய விஷயமா நீங்கள் எடுத்துகிட்டு போகணுன்றது என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் இந்த க்ரூ, இந்த டீம் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். It's a wonderful film and நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரிப்ட், ரொம்ப இன்ட்ரீகிங்காக இருக்கும், அட் the same time ரொம்ப என்டர்டெய்னிங்கான ஒரு ஸ்கிரிப்ட். இது ஒரு மேஜிக்கல் என்டர்டெய்னர் அப்படின்னு தான் வந்து விதின் கோட்ஸில் போட போகிறாரு டைரக்டர் இன் ஃபியூச்சரில். ஸோ இன்றைக்கி தான் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இந்த படத்தோடைய announcement. And for the I mean for the past நிறைய மந்த்ஸ் இந்த படத்தோடைய ஒர்க்லாம் நாங்கள் பண்ணிகிட்டே இருந்திருக்கோம். அண்ட் இன்னைக்கு இந்த ஒரு ஸ்டேஜில் இந்த படம் வந்து இங்கே வந்து இங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படி தான் வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா மக்களுடைய பார்வையில் எந்த பாயிண்ட்லேருந்து ஆரம்பிக்குதோ அங்கேருந்து தான் ஆரம்பம். ஸோ அப்படி இந்த விதத்தில் இன்னைக்கு இந்த ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்குது. அதுவும் முக்கியமாக ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி லான்ச் பண்ணுறது வந்து அது ஒரு எப்போவுமே ஒரு செம்ம வைப் அது. ஸோ அது ரொம்ப நல்லா ஒரு பெரிய ஒரு ரிசப்ஷன் வந்து நீங்கள் எஸ்ஆர்எம் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. Thank you. God bless.
Firstly, big thank you to all you students. I know இன்னைக்கு உங்கள் லீவ், பட் ஆனாலும் நீங்கள் வந்திருக்கீங்க. So big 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 thank you உங்க எல்லாருக்குமே. A special mention to the Viscom students. Thank you, thank you so much. ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் எடுத்துக்கிறேன், if you don't mind. இவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால தான் இங்கே நின்றுருக்கேன். ஸோ ஓகே ஓகே, சரி, நானே வந்துக்கிறேன். No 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 problem. Okay. So Bomb வந்து எக்ஸ்ட்ரீம்லி ஸ்பெஷலான படம். எனக்கு ஞாபகம் இருக்குது, விஷால் வந்து கதை நரேட் பண்ணான். அண்ட் நான் கேட்ட கேள்வி, ஃபர்ஸ்ட் கேள்வி, டேய் ஷோரா நான் தான் நடிக்கணுமான்னு கேட்டவன்ட்டு. பட் இல்லை sir, sure sir, confidence sir. அதுக்கப்புறம் பேசும்போது சொல்லியிருந்தான், இமான் சார் தான் மோஸ்ட்டாக மியூசிக் பண்ணுவாங்க. இது ஆக்சுவலி நடந்த conversation. I said no, I don't think Imman sir பண்ணுவாங்கன்னு தோணல. இசை இல்லை சார், பேசிகிட்டு இருக்கோம். தென் ஃபைனலி கன்ஃபார்ம் பண்ணார். அண்ட் thank you sir, நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் அப்ரூவல் கொடுத்தீங்களாமே அர்ஜுன் இந்த கேரக்டருக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லி. So thank you, big big thank you. An absolute honour to be part of your musical.
A big thank you, GEMBRIO PICTURES, அமேசிங்கான producers, உங்களோட ஃபர்ஸ்ட் படம், and I'm hoping it's a big hit. And நிறைய படங்கள் பண்ணுங்க, நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுங்க. Vishal, thank you for being a brother, and we will be working together very soon again. And Shivathmika, Shivath தான் கூப்பிட்றேன். Thank you. We have the mutual feeling, <laughs> like you rightly said, and wishing you all the very best for all your movies. நிறைய பேர் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில், lot of actors. A big, big thank you to all of you. TSK, thank you. Smriti, Apsar the choreographer, and Singampuli sir, Kaali Venkat, நிறைய பேர் இருக்காங்க. பட் ஒரு ரொம்ப ஸ்பெஷலான படம். எனக்கு பர்சனலாக ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டராக இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். So enjoy it with your friends and family whenever Vishal decides to <laughs> announce the release. Once again, big, big, big thank you. ப்ரெஸ்ஸுக்கும் thank you. நீங்கள் எல்லாரும் டைம் எடுத்து வந்ததுக்கு big, big thank you to all of you. Have a great day. And அப்போலேருந்து எல்லாருமே ரோலெக்ஸ் ரோலெக்ஸ்னு சொல்லிட்டு இருக்காங்க. <laughs> ஸோ ரோலெக்ஸ் நான் சொல்கிறேன், தில்லி நீங்கள் சொல்கிறீங்களா? ரோலெக்ஸ் அவன் பேரு. இந்த பேப்பர்ல 5 போலீஸ்காரன் பேருக்கு. இவங்க தலை கொண்டு வரனுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்டா. Thank you, thank you. And the brother who sang did really well. And Divya, you're hosting really well. Actually, you're also fantastic. A big, big thank you once again. இந்த பேப்பர்ல 5 போலீஸ்காரன் பேருக்கு. இவங்க தலை கொண்டு வரனுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்டா. ஓகே, விஷால் வந்து ரொம்ப கிரியேட்டிவாக ஒரு ஐடியா ஒன்று யோசிச்சிருக்காரு. ஸோ ப்ளீஸ் நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இங்கே செல்ஃபி பூத் இருக்கா? ஸோ இங்கே ஒரு செல்ஃபி பூத் வச்சுருக்காங்களா? ஸோ அங்கே நீங்கள் ஒரு செல்ஃபி எடுத்து #BombTheFilm போட்டு you have to guess இந்த படத்தோட ஸ்டோரி என்னவா இருக்கும்னு சொல்லி, அண்ட் கரெக்டாக கெஸ் பண்ணிட்டாங்கன்னா
The most creative one will have an opportunity to have dinner with the entire cast and crew and free preview tickets.
Yes, ஆமாம். ஸோ இந்த படத்தோட கதை நீங்கள் கெஸ் பண்ணணும். At least give us line. Most creative idea வந்து will go on a romantic dinner, boys and girls.
Wow.
So
So it's basically on the selfie booth, take a selfie of yourself and post it on Instagram, #bombfilm, #bombpadam. You can tag @GembrioPictures and write a one line about the film. In the title bombna இந்த படம் என்ன மாதிரியான படமா இருக்கலாம். You can create posters, you can do paintings, anything related to bomb film, and just put #bombfilm, bomb padam in front of the selfie booth. 100% we are picking people with the most creative thought process. We are going to take them for a dinner with the entire cast and crew and preview tickets for the film. So that is the challenge.
Challenge. Yes.
Thank you.
and also he save my name as Arjun Das artist. Thank you, Vishal.